Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா typewriting results, shorthand results, அப்புறம் அக்கௌண்டன்சி ரிசல்ட்ஸு, இது மூணுமே வந்து எப்படி CHECK பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, typewriting shorthand results எல்லாம் வந்து வெளியாகிடுச்சு. ஒன்றும் இல்லை, கூகுள் யூஆர்எல்ல போயிட்டு நான் சொல்கிற யூஆர்எல்லை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் வந்து இப்படி இப்படி வந்துட்டு டைப் பண்ணாலே போதும். இதை வந்து நீங்கள் உங்களோட யூஆர்எல்ல சர்ச் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களோட ரிசல்ட்ஸை வந்து நீங்கள் CHECK பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஷார்ட் ஹேண்டு, டைப்ரைட்டிங் இது, சிஓஏ இது அச ஈஸியாக வந்து CHECK பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இதில் வந்து இப்போ ஓப்பன் வந்து ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதிலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் அக்கௌண்டன்சி ரிசல்ட்ஸை நீங்கள் வந்து உங்களோட registration number and date of birth வச்சு CHECK பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட இன்ஸ்டிடியூட்டில் நீங்கள் எங்கே படிச்சிங்களோ அவங்ககிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட் இந்த க்ரீன் கலரில் இருக்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் மூணுத்தோட ரிசல்ட்ஸுமே வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் இதை வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வருஷம் கிடையாது, எந்த வருஷம்னாலும் இதே சேம் ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? இதில் வந்து உங்களோட registration number and date of birth வந்து எடுத்து போடுங்க. ஓகே, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு அப்புறம் டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி பண்ணிவிட்டு ஃபெச் டீட்டெயில்ஸ் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்தி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோட் ஆகிட்டு உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? அதில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, நேம் வரும். அப்புறம் வந்து நீங்கள் எந்த இன்ஸ்டிடியூட்டில் வந்து படிச்சிங்க, அப்புறம் வந்து நீங்கள் என்ன சப்ஜெக்ட், டைப்ரைட்டிங் இங்கிலீஷ் ஜூனியர் சீனியரா இல்லை தமிழா அப்படின்றத வந்து கொடுப்பாங்க. அப்புறம் ரிசல்ட் என்ன அப்படின்றது வந்து இங்கே ஷோ ஆகும். ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனா இல்லை வெறும் ஃபஸ்ட் கிளாஸா இல்லை செகண்ட் கிளாஸா அப்படின்ற எல்லா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸுமே வந்து இருக்கும். இதுதான் வந்து ஈஸியாக CHECK பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரு. இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.